வெள்ளம் பாதித்த தமிழகத்திற்கு மத்திய அரசு பாரபட்சம் இல்லாமல் நிதி கொடுக்கும் நிலையில் திமுக அரசு குறை கூறுவது ஏற்புடையதாக இல்லை என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் GK Vasan செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் பகுதியில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் GK Vasan செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழகத்தில் மழை குறித்து வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள முன்னெச்சரிக்கையை பின்பற்ற தமிழக அரசு தவறிவிட்டது. மேலும் இன்னும் பாதிப்புகளை சரி செய்யவில்லை என்று மக்கள் குறை கூறி வருகின்றனர். இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்த முன்னெச்சரிக்கையை செய்ய வேண்டிய கடமை தமிழக அரசுக்கு உண்டு. ஆனால் கடமை தவறிய அரசாக தமிழக அரசு உள்ளது. அரசின் தவறுகளை மறைக்க வானிலை ஆய்வு மையத்தின் பெயரால் ஏமாற்ற நினைக்கிறது. மத்திய அரசின் NDRF மாநில அரசுடன் இணைந்து மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்ததுதான் உண்மை நிலை. வெள்ளம் பாதிப்பு நிவாரணம் என்ற பெயரில் மக்களை அலைக்கழித்துக் கொண்டிருக்கிறது. புயல், மழை, வெள்ளம் போன்ற எந்த சூழ்நிலையிலும் மத்திய அரசு மாநிலங்களுக்கு இடையே ஒரே மாதிரியான நிலைப்பாட்டை தான் கொண்டுள்ளது. தமிழகத்திற்கு குறைந்த நிதி வழங்கியதாக கூறுவது ஏற்புடையதாக இல்லை. தமிழகத்திற்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு நிச்சயம் வழங்கும் என்று கூறினார்.
பாதிக்கப்பட்ட மக்களுடைய கருத்து, தமிழக அரசு பாதிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றவாறு பாதிக்கப்பட்ட பகுதியிலே செயல்படவில்லை. பல இடங்களிலே இன்னும் சுணக்கம் தொடர்கிறது என்று மக்கள் கூறுகிறார்கள். ஆமாம், வெள்ள பாதிப்பை பொறுத்தவரையிலே வானிலை அறிவிப்பு வந்த உடனேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பது என்பது அரசனுடைய கடமையாக இருக்க வேண்டும். அந்த கடமை தவறிய அரசாக இந்த அரசு செயல்படுகிறது மட்டுமல்லாமல் அரசனுடைய தவறுகளை மறைப்பதற்காக பாதிக்கப்பட்ட மக்களை வானிலை பெயரை கூறி ஏமாற்ற நினைப்பது ஒருபோதும் ஏற்புடையது அல்ல. மத்திய அரசினுடைய NDRF team மாநில அரசினுடைய மற்ற பிரிவுகளோடு சேர்ந்து மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்ததுதான் உண்மை நிலை. சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்களிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கின்றோம் என்ற பெயரிலே இன்று கூட பெரிய அளவிலே வரிசையிலே மக்களை நிற்க வைத்து இந்த அரசு அலக்கலைத்து கொண்டிருக்கிறது. 6000 ரூபாய் தொகை என்றால் அதனை வங்கியிலே செலுத்தினால்தான் வெளிப்படை தன்மை.
வங்கியிலே செலுத்தாமல் அவர்களே கூட்டணிக்காக கணக்கெடுத்து பணத்தை கொடுக்க வேண்டும் என்று அதிகாரிகளிடம் கேட்க நினைத்தால் அது தவறு, வெளிப்படை தன்மை இல்லை. அது போன்ற பணி பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்றைக்குமே உதவாது.
மத்திய
நேற்றைய தினம் மாநிலங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதியில் வந்து தமிழகத்துக்கு தான் ரொம்ப மிக குறைவாக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து 21,000 கோடி கிட்ட நாங்கள் கேட்டிருக்கிறோம். இது வந்து ஒரு மாற்றான் தன்மை உள்ள ஒரு மனப்பான்மை.
மத்திய அரசை பொறுத்தவரையிலே புயல், மழை, வெள்ளம் எச்சூழலிலும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில மக்களையும் ஒரே மனநிலையில்தான் பார்க்கிறது. மாற்றாந்தான் மனப்பான்மை இல்லாமல் தான் செயல்படுகிறது. அதற்கேற்றவாறு தான் மத்திய அரசு அந்தந்த மாநிலம் பாதிப்பிலிருந்து மீள வேண்டும் என்ற நிலையிலே செயல்படுகிறது. மாநில அரசு அரசியலுக்காக பாதிக்கப்பட்ட மக்களிடம் தங்களுடைய பணியை முழுமையாக செய்யாமல் மத்திய அரசு பெயரை சொல்லி ஏமாற்ற நினைப்பது தவறு.
மத்திய அரசுகிட்ட நிதி கேட்கும்போது.